சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள், மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இது சுவிட்சர்லாந்து மக்களுக்கு, அதுவும் குறிப்பா சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களுக்கு முக்கியமான செய்தியா இருக்க போகுது. 2026 எல்லாருக்குமே அதிர்ஷ்டமான ஆண்டாக அமையுதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், வரி தள்ளுபடி சம்பந்தமான ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. வரி என்றது பலருக்கு சிரமமா தான் இருக்கும். இருந்தாலும் 2026ஆம் ஆண்டுல சுவிட்சர்லாந்துல வாழக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு ஒரு தளர்வு கிடைக்க போகுது இதன் மூலமா அப்படின்னு சொல்லப்படுது. உள்ளூர் மட்டத்தில் ஏற்கப்பட்ட வரி குறைப்புகள், குறைந்த பணவீக்கம், அத்தோட வரி அமைப்பில் செய்யப்பட்ட சில மாற்றங்கள் மூலமா தான் பல குடும்பங்களோட மொத்த வரி சுமையும் குறைய போகுது அப்படின்னு கணிக்கப்படுது. இந்த கணிப்பு சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி வரித்துறையினுடைய அதிகாரப்பூர்வ டாக்ஸ் கால்குலேட்டர் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டவை என்று சொல்லப்படுது. பொதுவா ஆவணங்கள் இல்லாம கோரக்கூடிய சட்டப்பூர்வ கழிவுகள் மாத்திரமே இதில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. தேவாலய வரி, அத்தோட சொத்து வரி போன்றவை சேர்க்கப்படாததால இது ஒரு பொதுவான வழிகாட்டி மதிப்பீடாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால குடும்பங்களுக்கு என்னங்க நன்மை அப்படின்னு கேட்கலாம். அதாவது உதாரணமா ஆண்டுக்கு 1,50,000 பிராங்க் வருமானம் எடுத்துக்கொள்ற ரெண்டு குழந்தைகளோட இருக்கக்கூடிய திருமணமான குடும்பத்தை எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய 2121 நகராட்சிகள்ல பெரும்பாலான இடங்கள்ல வரிச்சுமை குறைய போகுது. அதோட வெறும் 84 இடங்கள்ல மாத்திரம்தான் சிறிய அளவில் வரி உயர வாய்ப்பும் இருக்கு. இதனால நீங்க எல்லா பகுதியிலையும் இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. குறிப்பா லுசர்ன் கண்டோன்ல இருக்கிற ரிக்கன்பாக் பகுதியில ஆண்டுக்கு சுமார் 2000 பிராங்க் வரைக்கும் குறைவாக வரி செலுத்த வேண்டி இருக்கலாம். ஜெனிவா கண்டோன் எடுத்துட்டா குறைந்தது 1000 பிராங்க் வரை சேமிக்க முடியும் என்று சொல்லப்படுது. ஜெனிவா நகரில் 1,50,000 பிராங்க் வருமானம் கொண்ட 4 பேர் கொண்ட குடும்பத்தை எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு 1420 பிராங்க் வரைக்கும் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது சாதாரணமான மாற்றங்கள் மூலமா கிடைக்கல. 2024 நவம்பர்ல அங்க இருக்கிற வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு வருமான வரி குறைப்புக்காக அளிச்ச வாக்கு தான் இப்படியான விளைவை கொண்டு வந்திருக்கு. அந்த மாற்றத்தால தனிநபர் வருமான வரி விகிதம் 11% வரைக்கும் குறைக்கப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன? நடுத்தர வர்க்க மக்களோட வாழ்க்கை செலவை குறைக்கிறது, அவங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காக செஞ்சிருக்காங்க. அதனோட சேர்த்து சூரிச், சென்ட் காலனத்தோட கிராபன்டன் கண்டோன்கள், இதெல்லாம் ஜெர்மன் மொழி பேசக்கூடிய பகுதிகள். இந்த பகுதிகளில் சுமார் 500ல இருந்து 1200 பிராங்க் வரைக்கும் சேமிக்கலாமா. டிசினோ கண்டோன் எடுத்துட்டா இதே போன்ற அளவான தள்ளுபடி இருக்குதாம். அத்தோட லுசர்ன், ஆர்கோ, சுவிட்ஸ் பகுதிகளினுடைய பல நகராட்சிகள்ல 1000 பிராங்குக்கு மேல நீங்க தள்ளுபடிய எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவரைக்கும் குடும்பத்துக்கு சொன்ன நாங்க தனியாக வாழ்றவங்களுக்கு என்ன நிலை அப்படின்னு கேட்டா அதுக்கும் பதில் இருக்கு. குழந்தை இல்லாம தனியா வாழக்கூடிய, அதாவது ஆண்டுக்கு 80,000 பிராங்க் வருமானம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒருத்தர் எடுத்துக்கிட்டா 2121 நகராட்சிகள்ல மொத்தமா உங்களுக்கு வரி குறைப்பு இல்லை. அதுலயும் 1887 இடங்கள்ல உங்களுக்கு வரி குறைப்பு இருக்குமா. ஜெனிவா இங்கேயும் முன்னணியில இருக்கு. குறிப்பா மேரின் பகுதியில 1376 பிராங்க் வரைக்கும் சேமிக்கலாமா. சூரிச் கண்டோன் எடுத்துக்கிட்டா தள்ளுபடி அளவு குறைவா, அதாவது 250 பிராங்க் மாத்திரம் தான் உங்களுக்கு இருக்க போகுது. மற்ற பகுதிகள் குறிப்பா ஆர்கோ, பேர்ன், அத்தோட மத்திய சுவிட்சர்லாந்து இங்கெல்லாம் வந்து சற்று குறைவா தான் உங்களுக்கான வரி தள்ளுபடி இருக்க போகுது. வாட், சென்காலனத்தோட திசினோ கண்டோன்களினுடைய சில நகராட்சிகள்ல 500 பிராங்குக்கு மேல உங்களுக்கு சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வலைசத்தோட கிராபன்டன் பகுதிகள் சில இடங்கள்ல 900 பிராங்க் வரைக்கும் உங்களுக்கான சேமிப்பு இருக்க போகுது. சில இடங்கள்ல தள்ளுபடி வந்து வெறும் 10 பிராங்க் மாத்திரமே இருந்தாலும் மொத்தத்துல வரிச்சுமையை குறைக்குதுன்றது தெளிவா இருக்கு. ஏன் இடத்துக்கு இடம் இப்படி வரி மாறுது அப்படின்னு கேட்டா, சுவிட்சர்லாந்துல வந்து வரி அமைப்பு 3 நிலைகள்ல இயங்குதுங்க. ஒன்னு கூட்டாட்சி, 2 கண்டோன், மூன்றாவது நகராட்சி அடிப்படையில். இந்த நகராட்சிகள் தங்களுடைய வரி விகிதத்தை நிர்ணயிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுச்சேவைகள் முக்கிய பங்காக எடுத்துக்கொள்றாங்க. அதாவது பள்ளிகள், மருத்துவமனைகள், குழந்தைகள் பராமரிப்பு மையங்கள், சாலைகள், பொது போக்குவரத்து, இந்த வசதிகள் எல்லாம் அதிகமா இருக்கிற இடங்கள்ல எப்பவுமே செலவு அதிகதாங்க. அதனால அங்க வந்து வரி விகிதம் எப்பவுமே அதிகமா தான் இருக்கும். இதனால ஒரே கண்டோனுக்குள்ள கூட நகரங்களுக்கு இடையே வந்து பெரிய பெரிய வேறுபாடுகள் இருக்கலாம். இப்படி இருக்கும்போது குறைந்த வரி கொண்ட பகுதி எதுன்னு தெரியுமா? சுக்கண்டோன். அதாவது நாட்டில் மிக குறைந்த வரி விகிதம் இங்கதான் நீண்ட காலமா அமுல்ல இருக்கு. அதாவது தனிநபர்கள், குடும்பங்கள், நிறுவனங்கள் இப்படி எல்லாருக்குமே இங்க வரிச்சுமை குறைவா இருக்கிறதால பலர் வந்து இந்த கண்டோனை வாழ்விடமா தேர்வு செஞ்சிட்டாங்க. இதை தாண்டி எங்கேயுமே போகவும் மாட்டாங்க. இதுதாங்க அவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு இந்த ஆண்டுலையும் தொடரப்போகுது. இதையும் தாண்டி முக்கிய விஷயம், சுவிஸ்ல வாழக்கூடிய தமிழர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எடுத்துக்கிட்டா குறிப்பா நடுத்தர வருமானம் பெற குடும்பங்கள் அத்தோட தனிநபர்களுக்கு வரி தள்ளுபடி நேரடி நிதி நிம்மதியை அளிக்கக்கூடிய ஆண்டா இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான சேமிப்பு தொகை இந்த விஷயங்கள்ல இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதாவது நீங்க வசிக்கக்கூடிய நகரம், குடும்ப நிலை, வருமானம், அத்தோட கழிவுகள். இதனால ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நகராட்சிக்கான வரி கணிப்பை தனியா பார்த்து திட்டமிடுறது உங்களுடைய வாழ்க்கைய சிறப்பா தரமா கொண்டு போறதுக்கு நல்ல விஷயங்களா இருக்கும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.